அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நீங்க பார்த்தது திராவிட மாடல் 1.0. இனி நீங்க பார்க்க போறது திராவிட மாடல் 2.0. Dravida model version 2.0 loading ஆகிட்டு இருக்கு. 2026லயும் ஏழாவது முறையாக திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டை 4 ஆண்டுகால திமுக ஆட்சி என்பது அதிமுக ஆட்சியை விட 1000 மடங்கு மேலானது. இந்தியாவிலேயே அதிக சாதனைகள் செய்த ஒரே மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டுடைய சாதனைகளை பட்டியலிட்டா பல மணி நேரம் தேவைப்படும் சொல்லி தமிழ்நாடு சட்டசபையில காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினுடைய மானிய கோரிக்கை மீதான பதிலுரைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உரை நிகழ்த்தியிருக்காரு. அப்படி என்னென்ன சாதனைகளை தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கு, இந்த வெர்ஷன் 2.0 என்னவா வரப்போகுது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாடு சட்டசபையில் மானிய கோரிக்கை விவாதம் நடந்து கொண்டிருக்குது. இதுல உறுப்பினர்கள் கேள்வி கேட்க அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதிலுரை ஆற்றுகிறார். பல்வேறு மானிய கோரிக்கைகள் நிறைவேற்றிட்டு இருக்காரு. அப்படி காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை மீதான மானிய கோரிக்கைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதில் சொல்றாரு. சொல்லும்போது இந்த ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னாலே எல்லோரும் சொல்வது உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எங்களுடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் என்ற சொல்லுக்கு உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று சொன்னார். இன்னைக்கு அவர் இருந்திருந்தால் சாதனை, சாதனை, சாதனை என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்லியிருப்பார் என்று பெருமையோடு கலைஞர் கருணாநிதி ஸ்டாலின்னு சொன்னா எனக்கு உழைப்பு தான் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னதை மேற்கோள் காட்டி சொல்றாரு. சரி, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாதாரணமாக ஒரு ஆரம்பிச்சு ஒரு இளைஞரணி தலைவராகி, அப்புறம் கட்சியில் வந்து துணை முதலமைச்சராகி, மேயராகி, அப்படியே வந்து செயல் தலைவராகி கஷ்டப்பட்டு தான் வந்தார். யாரும் மாற்றுக்கிறது கிடையாது. கருணாநிதி மகனுங்கிற தகுதியை தாண்டி அவருக்கு பெரிய தகுதி இல்லைன்னாலும் கூட கஷ்டப்பட்டு தான் வந்தார். அதனால கலைஞர் கருணாநிதி அவர்கள் தாம் பெத்த பிள்ளைகளில் அதிகமாக உழைக்கிறது, அது என்ன உழைப்பெல்லாம் கேட்க மாட்டேங்க, நான் சொல்லவும் முடியாது. தாம் பெத்த பிள்ளைகளை அதிகமாக உழைக்கிறது மு க ஸ்டாலின் என்பதனால மு க ஸ்டாலின் என்றால் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஸ்டாலின் என்றால் சாதனை, சாதனை, சாதனை என்று கலைஞர் கருணாநிதி நெஞ்ச நிமித்தி சொல்வாரு அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. எதை அவர் சாதனைன்னு சொல்றாரு? 4 வருஷ ஆட்சியில திமுக ஆட்சிக்கு வரும்போது 5.5 லட்சம் கோடி கடன். இப்ப திமுக ஆட்சி கிட்டத்தட்ட நெருக்கி முடிய போது முடிச்சிருவோம். கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடி கடன். 4 ஆண்டு ஆட்சியில் 4 லட்சம் கோடி கடன் வாங்கி தமிழ்நாடு அகல பாதாளத்துக்கு தள்ளிட்டு பொருளாதாரத்தில் தமிழ்நாடு 9.69 விழுக்காடு வளர்ந்துருக்காமா. யாருக்கான பொருளாதாரத்தில் வளர்ந்துருக்கு? தனி மனிதனுடைய வருமானத்தும் உயர்ந்திருக்கிறதா? தனி மனிதன் இங்க வாழ்ந்திருக்கான சிறு குறு தொழில்கள் வளர்ந்திருக்கிறதா? எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு? எத்தனை பேர் படிச்சு வெளியேறி இருக்கிறான் தெரியல. சரி, சாதனை சாதனை சாதனை, நம் சாதனை பட்டியலிட்டே இருக்கலாம். நம்ம அதுல சாதனை பண்ணிருக்கோம், என்னையா சாதனை அப்படின்னு அதுக்கும் ஒரு டேட்டாவோட பேசுறாப்புல. என்ன சாதனையாமா, கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி தமிழ்நாட்டை முதலீடு பண்ணியிருக்காங்களாம். யார் பண்ணியிருக்கா? தமிழ்நாட்டை சார்ந்த தொழிலதிபர்கள் பண்ணியிருக்காங்களா? திருப்பூர்ல, ஈரோட்டில் இருக்கக்கூடிய முதலாளிகள், கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய முதலாளிகள், கரூரில் இருக்கக்கூடிய முதலாளிகள், தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் முனைவோர்கள், தமிழ் தொழிலதிபர்கள், ஆண்டர்பிரனர்ஸ், அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. வெளிநாட்டுக்காரன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். சரி, பண்ணியிருக்கான்ல, அதுல தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டை சார்ந்த இத்தனை லட்சம் பேருக்கு தமிழர்களுக்கு கிடைச்சிருக்கா? கிடையாது. வெளிநாட்டுக்காரன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றான், அதுல வடநாட்டுக்காரனுக்கு வேலை கொடுத்துருக்கான். இதுல தமிழ்நாட்டுக்கு என்ன வளர்ச்சி? நான் என்னுடைய ஆட்சின்னு சொல்ல மாட்டேன். கலைஞர் ஆட்சின்னா அது கலைஞர் ஆட்சி, அண்ணா ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஸ்டாலின் ஆட்சின்னு சொல்ல விரும்பல. இந்த உழைப்பை, இந்த சாதனையை நான் மட்டுமே எடுத்துக்கொள்ள விரும்பல. எப்படி எடுத்துக்க முடியும் இவ்வளவு கேவலமான ஆட்சியை கொடுத்துட்டு? அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறா. அந்த பெண்ணினுடைய தனிப்பட்ட அடையாளங்களை வெளியிட்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது. புதருக்குள்ள கூட்டு போனா இப்படி பண்ணா அப்படி பண்ணா அப்படின்னு ஒரு எஃப்ஐஆரை கேவலமா கேவலமா அது வெளியிடப்படுது. கேட்டா செக், இது இன்டர்னல் எரரு, மத்திய அரசு அதோடைய தவறு அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனா அந்த எஃப்ஐஆர் எழுதினார் பாருங்க, அதுவே எவ்வளவு பெரிய கேவலம். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமான திமுக ஐடி விங்கும் ஞானசேகரன் திமுக காரன் தெரிஞ்ச உடனே அந்த பெண்ணினுடைய என்ன சொல்றாங்க, ஒழுக்கத்தை கேள்விக்குறியாக்குனாங்க. அதன் தொடர்ச்சியாக முட்டுக்காட்டில் திமுக கொடி போட்ட கார் மாட்டுது. கேட்டா டோல்கேட்ல மாட்டாம இருக்கிறதுக்காக கொடியை போட்டு பெண்களை விரட்டினான்னு சொல்லி சொல்றான். அன்பழகனுடைய கூட்டத்தில் போய் பெண் காவலரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தலாம். தமிழ்நாட்டில் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க கடந்த 2 மாசத்துல எங்க திரும்பினாலும் பள்ளிக்கூடங்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தங்கள். இவர் சொல்றாரு சாதனையா? இது என்ன? இது சாதனை கிடையாது, இது வேதனை, இது பெரிய சோதனை. வேங்கைவயல் தீர்வுக்கு பிரச்சனைக்கு இன்னைக்கும் தீர்வு இல்லை. விழுப்புரம் மேல்பாதி பிரச்சனைக்கு இன்னைக்கும் தீர்வு இல்லை. தமிழ்நாட்டில் அதிகமான ஆணவ கொலைகள் இந்த திமுக ஆட்சி நடந்துக்குது. தமிழ்நாட்டில் அதிகமான கூலிப்படை கொலைகள் இந்த ஆட்சி நடந்துக்கிறது. சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இருக்கு. இது ஒன்றும் மணிப்பூரோ, இது ஒன்றும் காஷ்மீரோ, இது கும்பமேளாவோ கலவரமோ அல்ல. இது தமிழ்நாடு, இது அமைதி பூங்கா என்று தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறாரு. அமைதி பூங்கா இருக்கா தமிழ்நாட்டை தான் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டாரா?
அமைதி பூங்காவாக இருக்க தமிழ்நாட்டை தான் புதுக்கோட்டை சமூக ஆர்வலர் ஜவஹர் அலி கனிமவள கொள்ளையை தடுத்திருக்காக கொலை செய்யப்பட்டாரா? அமைதி பூங்காவாக சட்டம் ஒழுங்கை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற தமிழ்நாட்டில் தான் திருநெல்வேலி டவுன்ல வக்வாரி இடத்துக்காக போராடிய ஜாகீர் ஹுசைன் படுகொலை செய்யப்பட்டாரா? அமைதி பூங்காவாக சட்டம் ஒழுங்கை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற தமிழ்நாட்டில் தான் 40 காவலர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது திருநெல்வேலி நீதிமன்றத்துக்கு வாசல்ல வச்சு படுகொலை நடந்ததா? பல்லடத்துல ஒரே குடும்பத்தை சார்ந்த 3 பேர் தோட்டத்துக்குள்ள வச்சு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல. அப்படியே கட் பண்ண நேத்து சிவகங்கையில திமுகவுடைய விளையாட்டு அணியினுடைய பொறுப்பாளர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. திமுக கட்சிக்காரரு. என்ன தீர்வுன்னே தெரியல. எங்க திரும்பினாலும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை. வடநாட்டுக்காரன் சர்வசாதாரணமா உள்ள வந்து பிளைட் பிடிச்சு வந்து, முன்னாடி ட்ரெயின்ல வந்துகிட்டு இருந்தாங்க, இப்போ பிளைட் பிடிச்சி வந்து நேரடியாக ஒரு 6 செயினா 6 மணி நேரத்தில் அறுத்து அரை மணி நேரத்தை அறுத்துட்டு வெளியேறான். கெட்ட டக்குன்னு என்கவுண்டர் போட்டு அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் டக்கு டக்குன்னு என்கவுண்டர். தமிழ்நாடு முழுக்க இது வரைக்கும் கிட்டத்தட்ட 22 என்கவுண்டர் நடந்திருக்கு. எதுக்கு நடந்துச்சு, அவனுடைய பின்னணி என்ன, எதுவும் தெரியல. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இந்த 4 ஆண்டுகள் ஆட்சியில் தான் அதிகமான கொலைகள் இந்தியாவிலே நிகழ்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொலைகளமான மாநிலம் மாற்றி வச்சுட்டு மெத்தஃபட்டமைனுங்கிற கஞ்சாவை கேள்விப்பட்டிருக்கோம், பீடி சிகரெட்டுக்கு இந்த போயில ஆன்ஸு கணேசு இதெல்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் மெத்தஃபட்டமைனுங்கிற போதைப் பொருளை இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் கேள்விப்பட்டோம். Meth, ice meth, crystal meth, மெத்தோ ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க அதுக்கு இந்த ஜாபர் சாதிக்கு மேட்டரில். அப்படி புதுசு புதுசான பொருட்கள் விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதி வாயில் வச்சு கிடைக்க போகிறதால இந்த ஜாபர் சாதிக் கடத்தின பொருள்ன்றாங்க. படத்தை பார்த்து தெரியல, இப்போ நேரில் லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஒருத்தன் சாதாரணமாக சூட் கேஸில் வச்சு கருவாடு கொண்டு போகிற மாதிரி அந்த மெத்தப்படமே கொண்டு போயிட்டு இருக்கான். அங்கே கீழக்கரை பக்கத்தில் ஒருத்தன் ராமநாதபுரம்னு நினைக்கிறேன், அங்கே ஒருத்தன் கடல் வழியாக மெத்தப்படமே கடத்திருக்கான். கேட்டால் திமுக காரன். கிளாம்பாக்கத்தில் கடத்தவன் திமுக காரன். வெளிநாட்டுக்கு 2500 கோடிக்கு இந்த மெத்தப்படமே கடத்தி பார்ஸ் கார்கோ வழியாக கடத்தினவன் திமுக கட்சிக்காரன். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விற்று காவல்துறைக்கு அங்குடைய ஒட்டுமொத்தமான அதிகாரிகளின் கமிஷனை கொடுத்து 63 துடிக்க துடிக்க கொலை செய்த ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட கொலை பாதக சாராய ஆட்சி நடத்திட்டு, இது ஒன்றும் மணிப்பூர் கிடையாது, இது ஒன்றும் கும்பமேளா சாவு கிடையாது, இது ஒன்றும் காஷ்மீர் கிடையாது. காஷ்மீர்ல துப்பாக்கியால செத்தவன் 28 பேர், இங்க கள்ளச்சாராயத்தை செத்தவன் 63 பேர். காஷ்மீர் படுகொலை விட பெரிய படுகொலை தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் நினைச்சார் போல, நேற்று வரைக்கும் நடந்த தமிழ்நாடு மக்கள் மறந்துடுவான், இன்னிலிருந்து புதுசாக நம்ம பேசுவோம், ஃப்ரெஷ்ஷாக பேசி விடுவோம், நம்மள என்ன கேட்கவா போறாங்க, இன்னொன்று கேட்ட நம்ம என்ன பதிலாக சொல்லிட போகிறோம். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகள் தீர்வு என்னன்னு பேசுனா தெரியும். வேற வெளிநாடு போகிறது, இறங்கி வருது, 3 நிமிஷம் எழுதி வச்சு படிச்சுட்டு ஓடி போயிருது வீட்டுக்கு. இப்பவும் எவனோ எழுதி கொடுத்ததை உட்காந்து சட்டசபையில் வாசிச்சுட்டு இருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை, தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, எவ்வளவு ஒரு கேவலமான ஆட்சி. எங்க மூணு அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் ஊழல் வழக்கில் சிக்கி ஜெயிலுக்கு போக போறாங்க. ஒரே நாளில் இந்தியாவில் 2 அமைச்சர்களுடைய பதவி ராஜினாமா செய்யப்பட்டிருக்கிறது, அதுவும் ஊழல் வழக்கில். செந்தில் பாலாஜியுடைய துறையில டாஸ்மாக்ல 1000 கோடி முறைகேடு நடந்ததாக இடி அறிக்கை விட்டுருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் முக்கியமா பதவி முக்கியமா? ஜாமீனா பதவியா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வியில செந்தில் பாலாஜி பதவி பறிக்கப்பட்டுச்சு. பொன்முடியுடைய ஊழல் வழக்கு விசாரிக்கப்பட்டிருக்கிறது. பொன்முடி கேவலமா பேசி ஒட்டுமொத்தமான நீதிமன்றமும் அவரை வந்து வழக்கு போட்டு சிறைப்படுத்தணும்னு சொல்லி தயாரா இருக்கிறது. இன்னொரு பக்கம் துரைமுருகனுடைய பழைய அந்த திமுக துரைமுருகனுடைய 2006ல இருந்து 2011 வரைக்கும், அப்புறம் 96ல இருந்து 2001 வரைக்குமான ஊழல் வழக்கு விசாரிக்கப்படுது. KKSSR, அப்புறம் வந்து I Periyasamy, KN Nehru, Anitha Radhakrishnan, இப்படி திமுகவுடைய 7 ஊழல் அமைச்சர்களுடைய ஊழல் வழக்குகளை நீதிமன்றம் தோண்டி கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த 7 அமைச்சர்கள் மீதும் குத்த போறா முத்திரை. சாதனை பண்ணிட்டாராமா? என்ன சாதனை? ஊழல் வழக்குல ஜெயிலுக்கு போன அமைச்சரை தியாக செப்பலே வா, கழகத்தின் விடிவெள்ளியே வா, கண்குத்தாத பாம்பே வா அப்படின்னு வரவேற்றது சாதனையா? கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, கருணாநிதி ஆட்சி, அண்ணா ஆட்சி, பெரியார் ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஆட்சியில கனிம வள கொள்ள, ஆத்துமணல் கொள்ள, சாலை போடுறதுல ஊழல், பாலங்கட்டுறதுல ஊழல், எங்க தொடர்னாலும் கலெக்ஷனு, கமிஷனு, கரப்ஷனு என்று உருவாக்கி வச்சுட்டு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் சபரீசன் உதயநிதி ஸ்டாலின் 2 பேரை கூறு போட்டு விற்கிற மாதிரி ரியல் எஸ்டேட் தொழிலா, சினிமாவா, விளம்பரமா, தொலைக்காட்சியா, ஊடகமா, எதை தொடங்கினாலும் எதை தொட்டாலும் சபரீசன் உதயநிதி. இதை தாண்டி எவனும் எந்த தொழிலும் செய்ய முடியாது. டெக்ஸ்டைல் நிறுவனம் ஆரம்பிச்சு இப்போ விண்வெளியில ஸ்பேஸ் ஒரு நிறுவனத்தை, வானம் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் நிறுவனத்தை உருவாக்கி இந்த இந்தியாவில் இஸ்ரோ இருப்பது போல, அமெரிக்காவில் நாசா இருப்பது போல வானம்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வானத்தை கூட விடலடா. ஆனா இது எதுவுமே மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, நம்முடைய சாதனையை சாதாரணமாக சொல்லிட முடியாது, இந்தியாவோடு ஒப்பிடும் பொழுது நம்ம சாதனை அப்படி இருக்கு. இந்தியாவிலேயே அதிகமான பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் இலவசமாக இருக்கிறது நம்ம மாநிலம் தான். இந்தியாவிலே இலவசமாக பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது தமிழ்நாடு அரசு தானா? அப்போ அமைச்சர் மாதிரி எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகளுடைய பிள்ளைகளை என்ன இதுக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலை? தமிழ்நாட்டுடைய திமுகவோட கவுன்சிலர் தொடங்கி உங்க பேர பிள்ளை வரைக்கும் உங்க அரசு பள்ளியில தரமான பாடம் கொடுக்கல. 99 விழுக்காடு இலவசமான பாடம், அதிகமான முனைவர்களை உருவாக்கக்கூடிய தமிழ் முனைவர்கள் அதிகமான தமிழ்நாட்டில் தான் பிஹெச்டி பண்றாங்கன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன்யா எம்எல்ஏ பிள்ளையும் எம்பி பிள்ளையும் அமைச்சர் பிள்ளையும் உங்க பேரம்பேத்தியிலும் அரசு பள்ளிக்கூடத்திலும் அரசு கல்லூரியிலும் படிக்கல? அது மட்டும் சொல்லல, தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே அதிகமான சுகாதாரம் இருக்கிறது. அதிக அரசு மருத்துவர்கள் இங்கே தான் இருக்காங்க, அரசு மருத்துவமனைகள் இங்கே தான் இருக்கு, திறமையான மருத்துவம் நடத்துகிறேன்னு சொல்றீங்க. நல்ல மருத்துவமனை இருக்கு, நல்ல மருத்துவர்கள் இருக்காங்க, அருமையான சுகாதாரத்துறை இருக்கு அப்படின்னா எதற்காக உங்களுடைய செந்தில் பாலாஜி நெஞ்ச வலின்னு சொல்லி அரசு மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுக்காம காவிரிக்கு போனாரு? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க எதுக்கு அப்பளவுக்கும் காவிரிக்கும் போறீங்க? உங்களுடைய எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ அமைச்சர்மாரோ யாராவது ஒருத்தர் அரசு மருத்துவமனைக்கு போறாங்களா? அரசு மருத்துவமனையுடைய உண்மையான நிலைமை, அவல நிலைமை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரியுமா தெரியாதா? பிரியா என்கிற பெண் கால்பந்தாட்ட வீராங்கனை, இந்தியாவிற்காக ஒலிம்பிக் அளவுக்கும் போயிருக்க வேண்டியவ ஒரு சாதாரண முட்டு வலின்னு சொல்லி அரசு மருத்துவமனை சிகிச்சை அளிக்க போய் தவறான இன்ஜெக்ஷன் போட்டு முதல்ல விரலை வெட்டி, அப்புறம் காலை வெட்டி, அப்புறம் உயிரே போயிடுச்சு. ஒரு காவலருடைய பெண், ஒரு காய்ச்சல் என்று போன பெண்ணுக்கு, குழந்தைக்கு தவறான சிகிச்சை கொடுத்ததுனால ரெண்டு காலும் கருகி போய் அழுகி போய் இறந்து போச்சு. ஒரு வயது குழந்தை, அந்த குழந்தைக்கு தவறான சிகிச்சை கொடுத்ததுனால அந்த குழந்தை மனநலம் பாதிக்கப்பட்டு டிஸ்டர்ப் ஆகி இறந்து போச்சு. கேட்டால் தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அந்த குழந்தை பிறக்கும் போதே மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணார். அந்த குழந்தையுடைய தாய்மார்கள் கதறினாங்க. கோயில்பட்டி அரசு மருத்துவமனையில் எக்ஸ்ரே எடுப்பதற்கு சீட் இல்லாமல் A4 seat இருக்கு இல்லையா, நீங்கள் பிரிண்ட் அவுட் A4 seat, அதில் எக்ஸ்ரே எடுத்தது தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாக்கு தெரியுமா தெரியாதா? கடலூர் அரசு மருத்துவமனையில் ஒரு பெண்ணுக்கு, கர்ப்பிணி பெண்ணுக்கு தவறான இன்ஜெக்ஷனை செலுத்தி அந்த குழந்தை இறந்து போய் ஒட்டுமொத்த குடும்பமும் கடலூர் அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டது தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஐயாக்கு தெரியுமா தெரியாதா? இன்றைக்கும் பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் தவறான சிகிச்சையில் ஒரு பையன் இறந்து போய் ஒட்டுமொத்தமான பெற்றோர்களும் அந்த மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராடியது ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா? தமிழ்நாடு முழுமைக்குரிய ஆரம்ப சுகாதார மையங்கள் தொடங்கி உயர்நிலை மருத்துவமனை வரைக்கும் பல மருத்துவமனைகளை மருத்துவர்கள் சரியான நேரத்துக்கு வர்றது கிடையாது. மருத்துவமனையில் லிப்ட் வேலை செய்வது கிடையாது, மருத்துவமனையில் ஸ்கேன் கிடையாது. ஈரோடு உங்களுடைய இப்ப ஈரோட்டு பகலவன் தந்தை பெரியார் பெயரைக்கூடிய ஈரோடு அரசு மருத்துவமனையில் கூட லிப்ட் இயங்கல, ஸ்கேன் மிஷின் இயங்கல, எக்ஸ்ரே கருவியில் சரியான மருத்துவ இருக்கிற குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சியுடைய ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற வேட்பாளராக போட்ட சீதாலட்சுமி தேர்தல் மேடையிலே அந்த குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. ஈரோட்டு மட்டுமில்ல, தமிழ்நாடு முழுமைக்கும் இதுதான் அதுதான் நிலைமை. நீங்க ஊப்பியோடு ஒப்பிடும்போது, மாப்பியோடு ஒப்பிடும்போது, காப்பியோடு ஒப்பிடும்போது தமிழ்நாடு நல்லா இருக்குன்றீங்க. தமிழ்நாட்டு அரசு மருத்துவமனைக்கு சுகாதாரத்துறை கொடுக்க பட்ஜெட்ல தமிழ்நாடு மருத்துவமனை ஒழுங்கா இயங்குதா அப்படிங்கிற கேள்வியை நாம எழுப்புறோம். இவ்வளவு கேவலமான ஒரு மருத்துவமனை கட்டமைப்பை வைத்துக்கொண்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கழிவறையை அந்த மருத்துவமனைக்குள்ள போகக்கூடிய மருத்துவர்கள் பயன்படுத்துவாங்களா? எதை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாதனைன்னு சொல்றாருன்னா, 5.80 லட்சம் கோடி வணிக வரி வந்திருக்கு. ஜிஎஸ்டி அதிகமாக வசூல் செய்யப்பட்டிருக்கு. அதுதான் தமிழ்நாட்டு அரசனுடைய சாதனைங்கிறாரு. மக்கள்கிட்ட அடிச்சு பறிச்சு வரி வாங்குறது ஒரு அரசினுடைய சாதனைன்னு எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்கிறான். மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவது, தனி மனிதனின் வருமானத்தை உயர்த்துவது, தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வைப்பது. வறுமை கோட்டுக்கு கீழே இல்லை எவனுமே. தமிழ்நாட்டை எல்லாருமே வறுமை கோட்டுக்கு மேலே போயிட்டாங்க. எல்லாருமே அப்பர் மிடில் கிளாஸ் தான். எவ்வளவு விலை வச்சாலும் வாங்கக்கூடிய தகுதியில் தமிழ்நாட்டு மக்கள் வளர்ந்துட்டான் அப்படின்னா அது நல்ல அரசு, வல்லரசு, ஆகச் சிறந்த அரசு, சாதனை அரசு, திராவிட மாடல் அரசு. 5.5 லட்சம் கோடி வணிக வரி வந்திருக்கு, 1,20,50,000 கோடி ஜிஎஸ்டி வந்திருக்கு. அப்படின்னா என்ன நடந்திருக்கு? நீங்க வரியை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்களே ஒழிய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களா? காற்றாலை மின்சாரத்துல தமிழ்நாடு தான் முதல் மாநிலம். யார் போடுறா? கவர்மெண்ட் போட்டிருக்கா? தமிழ்நாடு அரசனுடைய காத்தாடி ஏதாவது இருக்கா? காத்தாடி போடுறீங்க சரி, காத்தாடி எவன் போடுறான்? நடிகர் சூர்யா போடுறாரு, சிவகுமார் குடும்பம் போடுது, அதானி போடுறாரு, அம்பானி போடுறாரு, பெரும் பெரும் முதலாளிகள் போடுறான். அவன் அரசுக்கு விற்கிறான், அதானிக்கு விற்கிறான், தனியார் தொழிலாளிகளுக்கு விற்கிறான், அதில் வச்சு லாபம் சம்பாதிக்கிறான். இந்தியாவிலே வந்து அதிகமான காத்தாடி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கு. அதே போல இங்கே செங்கல்பட்டு மாவட்டங்கள் இருக்கு. இந்த மாவட்டங்களை அரசு ஒரு காத்தாடியை போட்டதை காட்டுங்க. அரசு காற்றாலை மின்சாரம் வச்சிருக்கா? அரசு சூரிய ஒளி மின்சாரம் சபரீசன் வச்சிருப்பாரு, உதயநிதி வச்சிருப்பாரு, ஏவா வேலு வச்சிருப்பாரு, கே என் நேரு வச்சிருப்பாரு, துரைமுருகன் வச்சிருப்பாரு, தங்கம் தென்னரசு வச்சிருப்பாரு. தங்கம் தென்னரசு வச்சிருக்காரு, தமிழ்நாடு அரசு வச்சிருக்கா? இது தனி மனித ஆட்சி அல்ல, தத்துவ ஆட்சி அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. தத்துவ ஆட்சி நீங்க சொல்றீங்க, ஆனா ராமர் மாடல் தான் இந்த திராவிட மாடலுக்கே முன்னோடின்னு சொல்லி உங்களுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. இது உண்மையிலே ராமர் ஆட்சியா, இல்ல தனி மனித ஆட்சியா, இல்ல தத்துவ ஆட்சியா? எது உங்க தத்துவம்? கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், குடும்ப ஆட்சி. எங்களுக்கு இந்த குடும்பம் தான் சரிப்பட்டு வரும் தத்துவ ஆட்சியில். எங்களுக்கு இந்த குடும்பம் தான் சரிப்பட்டு வரும். கருணாநிதி குடும்பத்தை தவிர யாராலும் தமிழ்நாட்டில் ஆள முடியாது. எங்க சின்னவர், எங்க இளைய ஜமீன்தாரு, எங்க இன்பநிதி ஐயாவை நாங்கள் எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கிட்டோம்னா அப்பதான் என் கட்டை வேகம்னு சொல்லி செருப்பு மாதிரி மீசையை வச்சுக்கிட்டு ஒருத்தன் பேசுறான். இதுதான் தத்துவ ஆட்சியா? ஆமா, நாங்க அடிமை தான், அதுலயும் கொத்தடிமை. ஏண்டா உலகத்துல கொத்தடிமைங்கிறத குசியா சொன்ன ஒரே கட்சி திமுக தான். இது வந்து தத்துவ ஆட்சியா? தத்துவ ஆட்சியா இருக்க போய் தான் சேலம் திருமலகிரியுடைய திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள போன ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை கெட்ட கெட்ட வார்த்தையில தாய் தந்தை முன்னாடி பேசினாரா? தத்துவ ஆட்சியா இருக்க போய் தான் மேல்பாதி கிராமத்துக்குள்ள உள்ள போனா இந்த கோயில் தீட்டுப்பட்டுச்சு, கோயிலை இடிப்போன்னு சொல்றவன் திமுக காரன், மேல்பாதியும் திமுக காரன். தத்துவ ஆட்சி. தத்துவ ஆட்சியில தான் ராமர் கோயில் கட்டுறதுக்கு இங்கிருந்து செஞ்சி மஸ்தான் நிதி கொடுக்குறாரு. இது தத்துவ ஆட்சி. தத்துவ ஆட்சி. சாதி பார்த்து சீட்டு கொடுப்பாங்க, சாதி பார்த்து மாவட்ட செயலராக நியமிப்பாங்க, சாதி பார்த்து வேட்பாளர் நிப்பாட்டுவாங்க, சாதி பார்த்து பொறுப்பு போடுவாங்க. கேட்டால் தத்துவ ஆட்சி, தத்துவ ஆட்சி. ஆனால் வந்து சாதி கட்சிகளோட கூட்டணி வச்சுக்குவாங்க, சாதி கட்சிகளை வளர்த்து விடுவாங்க, மத கட்சிகளை கூட்டணி வச்சுக்குவாங்க, மத கட்சிகளை வளர்த்து விடுவாங்க. கேட்டால் தத்துவ ஆட்சி. என்ன உங்க தத்துவம்னு கேட்டா தத்துவ ஆட்சி. கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, அதுக்கப்புறம் இன்னும் எத்தனை நிதி இருந்தால் அந்த நிதி அப்படின்னு இதெல்லாம் உருவாக்குறது தத்துவ ஆட்சியாம். கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், கனிமொழி, அப்புறம் அங்கிட்டு அழகிரி, இப்போ அவர் இல்லை பரவாயில்ல. அப்புறம் வந்து அங்கங்கே KN நேருனா அருண் நேரு, பொன்முடினா அவர் மகன் வந்து ஏதோ ஒரு பேர் வச்சுக்காப்புல, துரைமுருகன்னா கதிரானந்து, ஐ பெரியசாமினா வந்து அவர் மகன் செந்தில்குமார், இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஆற்காடு வீராசாமினா வந்து அவர் மகன், இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பிள்ளைகளை வாரிசுகளை களத்தில் இறக்கி விடுவது தத்துவ ஆட்சி, தனி மனித ஆட்சி கிடையாது. இதுல மாறி மாறி ஐயா ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் பேசிக்கிறாங்க. இவர் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு துப்புக்கட்ட ஆட்சி அதுக்கு தூத்துக்குடியை சாட்சி, ஜனநாயகத்தன்மையற்ற ஆட்சி அதுக்கு சாத்தான்குளமே சாட்சி. இவர் எடப்பாடி வெக்கங்கெட்ட ஆட்சி அதுக்கு வேங்க வயலை சாட்சி, அயோக்கியத்தனமான ஆட்சி அதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியை சாட்சி. இந்த சொல்லுவாங்கல்ல ஊர்ல உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு, ரெண்டு தெய்வமும் மாறி மாறி உண்மையை சொல்லுது, ரெண்டுமே உண்மைதான். ஐயா ஸ்டாலின் சொல்றது உண்மைதான், ஐயா எடப்பாடி பழனி சொல்றது உண்மைதான். அவங்களுக்கு தூத்துக்குடினா இங்க வந்து வேங்கை வயல், அவங்களுக்கு வந்து சாத்தான்குளம் அப்படின்னா இங்கேயும் பல சம்பவங்கள் இருக்கு. அந்த ஆட்சியிலையும் பகல் கொள்ளை நடந்திருக்குது, இந்த ஆட்சியிலும் பகல் கொள்ளை, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் ஆத்துமணல் கொள்ளை இங்கேயும் ஆத்துமணல் கொள்ளை, அங்கேயும் கனிமூல கொள்ளை இங்கேயும் கனிமூல கொள்ளை. அதுவும் திருட்டுத்தனமான ஆட்சி, இதுவும் திருட்டுத்தனமான ஆட்சி. அது மொத்த கட்சியும் அடிமை அப்படின்னா இங்க கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் அடிமை, ரெண்டு பெரிய வித்தியாசம் கிடையாது. எங்க வேலை பேசுறாங்க, தூத்துக்குடியை பேசுறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி பேசுறாங்க, பொள்ளாச்சியை பேசுறாங்க, மேல்பாதியை பேசுறாங்க, இதெல்லாம் பேசுறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறாங்க. ஆனா அந்த கொடநாடை பத்தி ரெண்டு பேருமே பேச மாட்டாங்க. இவரும் அம்மாவுடைய இடங்க, இது எங்க அம்மாவோட இடத்துல 5 கொலை நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமியும் பேச மாட்டாரு. ஜெயலலிதாவுடைய நினைவிட, ஜெயலலிதாவுடைய புகழ்பெற்ற இடத்துல கொலை நடந்திருக்கு, நாங்கள் கண்டுபிடிப்போம்னு 2019 21 பேசின ஐயா ஸ்டாலினோ கொடநாடை பேச மாட்டாரு. எல்லாத்தையும் பேசுற நீங்க கொடநாட்டில் மட்டும் எப்படி கூடுறீங்க? எல்லாத்தையும் தாண்டி மக்களை தேடி மருத்துவமும், இல்லம் தேடி கல்வியும், மகளிர் உரிமை தொகையும், விடியல் பேருந்தும் மக்களுக்கான பெரிய மாற்றம், இது பெரிய சாதனை அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை போல கேவலம் எதுவும் இல்லை. திமுக ஆட்சி மீண்டும் தொடரும். இது வரைக்கும் நீங்க பார்த்தது திராவிட மாடல் 1.0 தான். இனி நீங்க 2.0 பார்க்க போறீங்க. 2.0 வெர்ஷன் 2.0 Loading ஆகிட்டு இருந்தாரு. ஐயா 4 வருஷம் ஆட்சிக்கு நாங்கெல்லாம் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம் ஐயா. இன்னும் நீங்க அடுத்த முறையும் வருவீங்க அப்படின்னா நாங்கள் நாடு கடத்தப்படுறதை தவிர வேற வழியே இல்லைங்கய்யா. கேஜிஎஃப் படம் நல்லா இருந்துன்னு பார்ட் 2 எடுத்தான், பாகுபலி நல்லா இருக்குன்னு பார்ட் 2 எடுத்தான், பில்லா படம் நல்லா இருந்துச்சுன்னு பார்ட் 2 எடுத்தான். இந்த படம் ஓடாத படம்யா ஐயா. நீங்கள் உங்கள் படம் ரிலீஸே ஆகலை, நீங்கள் அடுத்த படத்துக்கு போயிட்டீங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.